அனைத்து வசந்த் டிவி நேயர்களுக்கும் வணக்கம். நேயர்களே, மேற்கு திசை ஜன்னல்கள் ஜன்னல்கள் உடைய டாப்பிக்கில் இது லாஸ்ட்டு. மேற்கு திசையில் ஜன்னல் இருக்கலாமா, இருக்கக்கூடாதா? பாருங்க, ஃபஸ்ட்டு அதை பார்க்குறதுக்கு முன்னே மேற்கு திசையின் அதிபதி யார்? மேற்கு திசையின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் மந்தத்தை கொடுக்கிறவர். சூரியன் மறைகிற திசை, சூரியன் சன்செட்ஸ் இன் தி வெஸ்ட் அப்படின்றோம் இல்லையா, சூரியன் மறைகிற திசம். அந்த திசையில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்ட்ரா வேவ்ஸ் சூரியன் மறைகிற நேரத்தில் அதிகமாக வரும், பாக்டீரியாஸ் அதிகமாக வரும். ஜன்னல் வைக்கலாமா? கண்டிப்பாக வைக்கலாம். ஆனால் அந்த திசையில் ஜன்னல் கண்டிப்பாக இருக்கணும். ஏனென்றால் சூரியன் மறைகிற காலத்தில் கொஞ்சம் காலம்தான் அந்த இடம் வந்து சில்லுன்னு இருக்கும். நீங்கள் பாருங்கள், எந்த வீடு எடுத்தாலும் வெஸ்டில் இருக்கிற திசையில் சில்லுன்னு இருக்கும். எப்போ? காலையில். ஆனால் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு அது அங்கே சூடு அதிகமாகிடும். அக்கம் பக்கம் வீடு இல்லைன்னா கிழக்கு வந்து சில்லுன்னு ஆகிடும், சாயந்தரம் ஆக ஆக. மேற்கு வந்து ஹீட் ஆகிடும். அதனால் என்ன நடக்கும் சொல்லுங்கள்? வீட்டில் இருக்கிற பூச்சி எல்லாமே செத்து போவோம், சின்ன சின்ன பாக்டீரியாஸ் குறையும், வைரஸ் எல்லாமே வந்ததுன்னா குறையும். அதனால் மேற்கில் ஜன்னல் இருக்கிறது நன்மையே தவிர தீமை கிடையாது. வட மேற்குல ஜன்னல் இருந்தால் அந்த வீட்டில் சுவாச நோய் இருக்காது, மனநோய் டிப்ரெஷன் இருக்காது. அந்த ரூமில் படுக்கிறவங்களுக்கு, ஏன்னா வடமேற்கு வந்து ரோதன ஸ்தானம், சண்டை போடுற ஸ்தானம். அங்கே நைன்டி நைன் பர்சன்ட் ஒரு வீட்டில் வடமேற்கில் தூங்குறவங்க தான் ஒரு சண்டைக்கு ஒரு காரணமாகவே இருப்பார்கள் என்று சொல்லலாம். அந்த இடத்துல ஏதாவது பின்னால் ஏதாவது பெருசாக மரம் இருக்குது, அதுவும் வேப்ப மரம் மாதிரி இருக்குன்னா, வேப்ப மரம் வந்து செவ்வாயின் அதிபதி. செவ்வாயை எப்படி சொல்லணும்னா வேப்ப மரத்தை சா பார்த்துட்டு சொல்லலாம். இந்த வீட்டில் ஜாதகம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லணும்னா வேப்ப மரத்தை பார்த்துட்டு சொல்லலாம்.
ஆனால் அங்கே நீங்கள் ஜன்னல் வச்சுருக்கீங்கன்னா அந்த காற்று வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற நோய்களை குறைக்கும், பிரச்சனைகளை குறைக்கும். மேற்கு மத்திய பகுதி சென்டர் ஆஃப் வெஸ்ட்டில் ஜன்னல் இருக்கலாமா? பாருங்கள், சென்டர் ஆஃப் வெஸ்டில் ஜன்னல் இருந்தால் சூரியன் மறைகிற காலத்துலேருந்து அங்கேருந்து வர வெளிச்சம் ஃபுல் வீட்டு வரைக்கும் வரும். அந்த காற்று ஃபுல் ஃப்ளோவாக வரும். அது கண்டிப்பாக நன்மை செய்யும் தவிர தீமையே செய்யாது, பிரச்சனையே கொடுக்காது. ஆனால் தென்மேற்கில், அதாவது west south west, west south வெஸ்டில் ஜன்னல் இருக்கக்கூடாது. அதாவது நம்ம நைருத்தி ஸ்தானம் கார்னர் ஜாயின் ஆகிற இடத்துல, இதுதான் சூரியன் மறையுதுன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது நம்முடைய குரோத்தை இறக்கி விட்டுடும். நம்ம குரோத்தை இறக்கி விட்டுடும். திடீர்னு ஒரு பெரிய ஃபால் வந்து நம்ம வாழ்க்கையில் அப்படியே விழுந்துடும். கடன் இருந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு சவுத் வெஸ்டில் ரூம் இருக்குது. அப்பொழுது நீங்கள் மேற்கில் வடமேற்கில் அந்த ரூமுக்கு வடமேற்கில் தான் ஜன்னலை வைக்கணும் தவிர தென்மேற்கில் வைக்கக்கூடாது. தென்மேற்கில் வைக்கக்கூடாது. இப்பொழுது இந்த மேற்கு திசை ஜன்னல்கள், மேற்கு திசை ஜன்னல்கள் என்ன கலர் இருக்க வேண்டும் பாருங்க. மேற்கு திசை சந்திரனின் திசை வடமேற்கு, மத்திய பகுதி சனியின் ஆதிக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த இடத்துல சில்வர் கலர் அல்லது வுடன் கலர் ஜன்னல் இருந்தால் அது நன்மையே செய்யும். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனை பார்க்கணும். ஜன்னலை பண்ணிட்டோம். ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் வந்து அங்கே நீங்கள் ஆஃப் ஒயிட் கலர் தான் வைக்க வேண்டும். க்ரீன் வச்சா மனநோய், ரெட்டு வச்சா சண்டை. க்ரீன் இருந்ததுன்னா மனநோய், ரெட்டு வச்சா சண்டை. மிச்சம் சாதாரண லைட் கலர் எது வேணாலும் வைக்கலாம். மேற்கில் கண்ணாடி ஒடியுது, ஜன்னலுடைய கண்ணாடி மேற்கில் ஒடியுதுன்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது அந்த காலத்தில் அப்போ இந்த மாதம் ஒடிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த ஒரு மாதத்தில் யாருக்காவது காலில் அடிபடும் அல்லது முதுகு தண்டில் வியாதி வர்ற காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் இந்த வாஸ்துவில் ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் டெக்ஸ்ட் இருக்குது. அந்த திசையில் அந்த மாதிரி நடக்கும் பொழுது சுக்கிரன் பங்கமாகிறது. சுக்கிரன் பங்கமாகும், கண்ணாடி வந்து சுக்கிரன் சுக்கிரன் பங்கமாகிறது. சுக்கிரன் பங்கமாகும் பொழுது சனியுடன் சுக்கிரன் பங்கமாகும் பொழுது கால் அடிபடுறதோ முது தண்டில் வியாதி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உருவாகும். மேற்கு திசையில் மத்திய பகுதியில் வடமேற்கில் ஜன்னல் இருக்கலாம், தென்மேற்கில் இருக்கக்கூடாது. கலர் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். தென்மேற்கில் மேற்கில் பால்கனி வைக்காதீங்க. இது ஒரு எபிசோடில் அடுத்த வாட்டி சொல்கிறேன். பால்கனி எந்த இடத்துல இருக்கலாம், பால்கனி எந்த இடத்துல இருக்கக்கூடாது என்று சொல்கிறேன். ஆனால் மேற்கு திசையில் நீங்கள் பிளாக் கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. சனியின் கலர் பிளாக் அப்படின்னு யூஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் பிளாக் யூஸ் பண்ணாமல் லைட் கலர் யூஸ் பண்ணிவிட்டு அல்லது சில்வர் கலர் அல்லது வுடன் கலர் யூஸ் பண்ணி ஜன்னல் எல்லாம் வைத்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.